TNPSCயில் வந்து அடுத்த யூனிட் 1ல் இருக்க நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். இதுவும் ரொம்ப ஈஸியான டாப்பிக்குங்க. இதுவும் சிக்ஸ்த்துலேயே கவர் ஆகிடுது. தமிழை பொறுத்த வரைக்கும் நான் முன்ன சொன்ன மாதிரியே தான் அதோட தலைப்புலேயே நம்மளுக்கு அதற்கான பொருள் இருக்கும். நம்ம முன்னாடி வீடியோவில் இணை எழுத்துக்கள் பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்துக்கு இன்னொரு எழுத்து இனமாக இருக்கிறது இணை எழுத்துக்கள்னு பார்த்தோம். இங்கே அதுலேயே பொருள் இருந்தது இல்லையா, அதே மாதிரி தான் இதில். இது சுட்டு எழுத்துக்கள், சுட்டி காட்டுவது சுட்டெழுத்துக்கள், வினா வர்றது வினா எழுத்துக்கள், அவ்வளோ. அந்த தலைப்புலேயே நம்மளுக்கு பொருள் இருக்கும். இப்போ பாருங்கள், சுட்டெழுத்துக்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. நம்ம இந்த மாதிரி வேர்டு சொல்லும் போதே ஒரு கை காமிச்சு தான் நம்ம சுட்டி காட்டு தான் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்களில் முதலில் அமைந்துள்ள ஆ, இ ஆகிய எழுத்துக்களே காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதை சுட்டி காட்டுறதுக்கு ஆ, ஈன்ற எழுத்துக்கள் தான் காரணம். இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். ஆனால் இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவதில்லை. மொத்தம் 3 சுட்டெழுத்துக்கள் இருக்குது, ஆ, இ, உ. ஆனால் இப்போ நம்ம ஊன்ற எழுத்தை இந்த காலத்தில் நம்ம பயன்படுத்துவது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அகச்சுட்டுனா என்னன்னு பார்ப்போம். அவன், இவன், அது, இது இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. இப்போ அவன், இவன், அது, இதுன்னு எடுத்துக்கோங்களேன். இந்த இதை பிரிக்கவும் முடியாது. அதுக்குள்ளாரையே அந்த ஆவோட ஆ எழுத்தும் ஈ எழுத்தும் அதுக்குள்ளேயே இருந்து பொருள் தருது. அதை பிரித்து நம்மளால் பொருள் காண முடியாது. அவ்வாறு இருக்கிறது வந்து அகச்சுட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வர்றது வந்து புறச்சுட்டு. புறச்சுட்டுன்னா என்னென்னா, இப்போ பாருங்கள், அவ்வானம், இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அதில் பொருள் தராதுன்னு சொன்னோமா, இதில் பொருள் தரும். இப்போ பாருங்கள், அவ்வானத்தில் ஆ எடுத்துருங்க, வானம் பொருள் தரும். இம்மலையில் ஈ எடுத்துருங்க, மலை பொருள் தரும். இந்நூலில் ஈ எடுத்துட்டாலும் நூல் பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துக்களின் சொல்லின் வெளியே புறத்தே இருந்து, வெளியே இருந்து தான் பொருள் தருது. அதை வெளியே இருந்து நம்மளுக்கு பொருள் தருது. அதனால் இதை வந்து புறச்சுட்டுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அண்மை சுட்டு பார்க்கலாம். அண்மை சுட்டு அப்படின்னா இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இச்சொற்கள் நம் அருகில் உள்ளவற்றை சுட்டு காட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ. இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு இது குழப்பாது. நம்ம பக்கத்தில் இருந்தால் தானே இவன், இது, இவ்வீடு அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அது அண்மை சுட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேய்மை சுட்டு. இது பாருங்கள், அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இச்சொற்கள் தொலைவில் சேய்மையில் உள்ளவற்றை சுட்டு காட்டுகிறேன். இது சேய்மை சுட்டுன்னு சொல்லுவோம். இது கூடிய லெட்டர் ஆ. இது நம்ம யூஸ் பண்ணுறதா, நம்ம தூரமாக இருக்கிற போது தான் அவள், அது, அந்த அம்மரம் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால் இது சேய்மை சுட்டு. அதற்கான எழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆ. அப்புறம் இங்கே பாக்ஸில் ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் உள்ளதை சுட்டி காட்டு தான் ஊ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு உது, உவன். இது கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குது, இதை பார்த்துக்கோங்க. ரெண்டு, அதாவது அருகிலுக்கும் தொலைவிலுக்கும் நடுவில் இருந்தால் அந்த காலத்தில் வந்துட்டு ஊன்ற லெட்டரை யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சுட்டு திரிவு. அம்மரம், இவ்வீடு அது மாதிரி தான் இவ்வளோ வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதை வந்து நம்ம புறச்சுட்டுன்னு பார்த்தோம். ஏன்னா அதில் பிரித்த பொருள் கொடுக்குது பாருங்கள். அம்மரத்தில் ஆ எடுத்தால் மரம் பொருள் தரும், இவ்வீடுல ஈ எடுத்தாலும் வீடு பொருள் தரும். அதனால் இது புறச்சுட்டு. இச்சொற்கள் வந்து இப்போல்லாம் நம்ம அம்மரம்ன்றதை விட அதிகமாக அந்த மரம், இந்த வீடுன்னு தான் சொல்கிறோம். ஸோ இந்த ஆ ஈன்ற சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து இப்போல்லாம் அந்த இந்தன்னு தான் நம்ம அதிகமாக ஆ ஈன்னு தனியாக யூஸ் பண்ணுறதே கிடையாது. அந்த இந்தன்றது தான் இப்போ வழங்குறோம். இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டுப்பொருளை தருவது சுட்டு திரிபு. ஸோ சுட்டு திரிபுனா என்னென்னா அந்த இந்த அப்படின்றது. இப்போ வந்துட்டு இதில் கற்பவை கற்ற பின்னில் இப்பத்தியில் உள்ள சுட்டெழுத்துக்களை எடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்க்கலாம். கரிகாலனும் அவனுடையன்னு வந்திருக்கு பாருங்கள். ஆ வந்திருக்கிறதுனால இது சுட்டு சொற்கள். அவனுடைய தங்கை மலர்கொடியும் பூங்காவிற்கு சென்றனர். அங்கு வந்திருக்கு. அப்போது இதுவும் வந்து சுட்டுச்சொல். அங்கிருந்த செடிகளில் பூக்கள் மலர்ந்திருந்தன. இங்குள்ள, அப்போ இதுவும் சுட்டுச்சொல். இங்குள்ள மலர்களில் இம்மலர், இதுவும் சுட்டுச்சொல். அழகாக உள்ளது. அம்மலர், இதுவும் சுட்டுச்சொல். அம்மலர் பெரியதாக உள்ளது என்றால் மலர்கொடி. இந்த மலரை பார், அப்போ இந்த சுட்டு திரிபு. இந்த மலரை பார், அந்த மலரை விட அழகாக உள்ளது. அந்தன்றது சுட்டு திரிபு. ஸோ இதில் வந்து இத்தனை சுட்டெழுத்துக்கள் வந்து சுட்டு சொற்கள் வந்து இருக்குது. அப்புறம் நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தும் சுட்டு சொற்கள் சிலவற்றை கூறுங்க. நம்ம மோஸ்ட்லி அங்கே இங்கன்ற வேர்டு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு நம்ம வினா எழுத்துக்கள் பார்ப்போம்.
வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் நம்ம எப்பயும் போல தான் தமிழில் நம்ம அதோட தலைப்புலேயே அதற்கான பொருள் இருக்குது. வினா பொருளெல்லாம் எது எது தருதோ அதெல்லாம் வினா எழுத்துக்கள்னு சொல்லுவோம். சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். மொத்தம் எத்தனை எழுத்து இருக்குன்னு பார்ப்போம். எத்தனை எழுத்து இருக்குன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இது அஞ்சுமே வினா எழுத்துக்களாகும். இப்போ மொழியில் முதலில் வருபவை எதுன்னு பார்த்தோம்னா ஏ, யா. நம்மளுக்கே தெரியும் இல்லையா? என்ன வேண்டும் உங்களுக்கு அப்படின்னு கேட்போம். யார் இவர்கள், இந்த மாதிரி எங்கு சென்றாய், ஏல வரதெல்லாம் இப்படி தான் கேட்போம். யாழ வந்துட்டு யார் இவர்கள், யாருக்கு என்ன வேண்டும், அந்த மாதிரி கேட்போம் இல்லைங்களா? அப்போ முதல்ல வர்றதெல்லாம் ஏ, யா. ஸோ எக்ஸாம்பிள் அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எங்கு, யாருக்கு. அப்போ சொல்லின் முதலில் வருபவை இது. இறுதியில் வருபவை ஆ, ஓ. இப்போ பார்த்தீங்கன்னா பேசலாமா, ஆ சவுண்ட் வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுமோ, ஓ அப்படின்னு முடிஞ்சிருக்கு பாருங்கள். அடுத்து மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை. ஏ வந்துட்டு ஃபஸ்ட்லேயும் வரும். இங்கே பாருங்கள், ஏன்ல ஃபஸ்ட்டு வந்திருக்கு, நீதானே அப்படின்னும் போது இறுதியில் வந்திருக்கு. அப்போ ஏ வந்துட்டு முதலிலும் வரும், இறுதியிலையும் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அகவினா பார்ப்போம். எது, யார், யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்கள் நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. நம்ம எப்படி அகச்சுட்டு பார்த்தோமோ அதே தாங்க. அந்த சொற்களை நீக்கினா நம்மளுக்கு பொருளே இருக்காது. இப்போ இதில் எதில் வந்து ஏ, யாவை நீக்கிட்டிங்கன்னா பொருளே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. இப்போ இந்த ஏ, யா, ஏ இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அந்த பொருளே தராமல் இருந்து பொருள் தராது. அதோடு உள்ளேருந்து அதுவும் சேர்த்து தான் பொருள் தருது. அந்த மாதிரி இருந்தால் அது அகவினான்னு சொல்லுவோம். இப்போ புறவினா பார்ப்போம். புறவினான்னா என்னென்னா அவனா, ஆ, வருவானோ. இச்சொற்களில் உள்ள ஆ, ஓன்ற வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள். இப்போ அவனா அப்படின்னு இருக்கா, அதில் நீங்கள் ஆ எடுத்துட்டிங்கன்னா அவன் பொருள் தரும். வருவானோ அப்படின்னு இருக்கா, அந்த ஓவை எடுத்துட்டிங்கனாலும் வருவான் அப்படின்றது பொருள் தரும். இந்த மாதிரி அந்த நம்ம எது வந்து வினா எழுத்தோ அதை நீக்கினாலும் பொருள் தந்துச்சுன்னா அதை புறவினான்னு சொல்லுவோம். இவ்வாறு வினா எழுத்துக்களின் சொல்லின் புறத்தே வந்து பொருள் தருவது புறவினான்னு சொல்லுவோம். இப்போ கற்பவை கற்றபின் பத்தியில் உள்ள வினா சொற்கள் கேட்குறாங்க, பார்க்கலாமா? செழியன் துணி கடைக்கு சென்றான். விற்பனையாளர் ஒருவரிடம் ஆயத்த ஆடைகள் பகுதி எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. எங்குள்ளது? இப்போ இது ஒரு இது வினா. யாருக்கு ஆடை வேண்டுமா? இது ஒன்று. உனக்கா பெரியவர்களுக்கா? இப்போ இதில் பாருங்கள், இதுவும் வந்துட்டு வினாச்சொல் தான். ஏன்னா ஆ ஆண் வந்திருக்கு.
ஏன் அப்படி கேட்கிறீர்கள்னு வந்திருக்கு. இப்போ இதுவும் வந்து இது சிறுவர்களுக்கான ஆடைகள் இல்லையோ ஓ யோ. அப்போ இதுவும் வந்து வினாச்சொற்கள் என்று வினாவினான். நீ கேட்பது உன் அளவுக்குரிய ஆடைதானே, ஏ வந்திருக்கா? அப்போ இதுவும் வந்து உங்களுக்கு வினாச்சொல். அதோ அந்த பகுதியில் இருக்கிறது என்றார் விற்பனையாளர். இப்போ இந்த இத்தனை இடத்துல வந்துட்டு உங்களுக்கு வினாச்சொற்கள் வருது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு இருக்குது. என் வீடு அது உள்ளதுன்னு சொல்ல மாட்டோம், அங்கே உள்ளதுன்னு சொல்லுவோம். அங்கே உள்ளதுதான் கரெக்டான ஆன்சர். தம்பி இங்கே வான்னு தான் சொல்லுவோம், இவர் வான்னு சொல்ல மாட்டோம். அப்போ இது கரெக்டான ஆன்சர். நீர் எங்கே தேங்கி இருக்கிறதுன்னு தான் சொல்லுவோம், அது தேங்கி இருக்கிறது அப்படின்னு கேட்க மாட்டோம். அப்போ இது கரெக்ட் ஆன்சர். யார் அவர் தெரியுமான்னு தான் கேட்போம், யாது தெரியுமான்னு கேட்க மாட்டோம். உன் வீடு எங்கே அமைந்துள்ளதுன்னு தான் கேட்பாங்க, என்ன அமைந்துள்ளதுன்னு கேட்க மாட்டாங்க. ஸோ இதுதான் கரெக்ட் ஆன்சர்.